வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை வைத்திருப்போருக்கு ஒரு இலவசமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதற்கான கடைசி தேதியும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இலவச அறிவிப்பை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்கான கடைசி நாள் வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி என்பதால் அனைவருமே ஆதார் அட்டையை உடனே புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அனைவரிடமும் ஆதார் அட்டை உள்ளது. இல்லாதவர்களும் எளிதில் பெற்றுக்கொள்ளலாம். ஆதார் அட்டையில் பல நன்மைகள் உள்ளன. வங்கி கணக்கு தொடங்குவது முதல் வரி செலுத்துவது வரை பல விஷயங்களுக்கு ஆதார் அவசியம். ஆதார் எண் மற்றும் அட்டை பெறுவதற்காக பதிவு செய்யப்படும் விவரங்களில் மோசடியை தவிர்க்கவும் ஒழுங்குமுறைப்படுத்தவும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஒழுங்குமுறை விதிகளை ஆதார் ஆணையம் அறிமுகப்படுத்தியது. அதன்படி ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆதார் எண் அல்லது அட்டை வைத்திருப்போர் பெயர் திருத்தம், தந்தை அல்லது கணவர் அல்லது பராமரிப்பாளர் பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், கைபேசி எண், பிறந்த தேதி, முகவரி போன்றவற்றின் சமீபத்திய தகவல்களை புதுப்பிக்க வேண்டும். புதிய தகவல்கள் உள்ள வாக்காளர் அட்டை, கடவுச்சீட்டு, ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை, பான் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு ஆவணத்தை பயன்படுத்தி புதுப்பிக்கலாம் என்று இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் கூறியுள்ளது. மாவட்டங்களில் உள்ள தபால் நிலையங்கள் அல்லது ஆதார் ஆணையத்தின் கீழ் இயங்கும் சேவை மையத்தில் நேரடியாக சென்று புதுப்பித்துக் கொள்ளலாம். அல்லது அதிகாரப்பூர்வ H T T P S colon double slash my Aadhaar dot U I D A I dot G O V dot I N என்ற இணையதளம் மூலமாகவும் ஆவணத்தை பதிவேற்றி புதுப்பித்துக் கொள்ளலாம். ஆதார் விவரங்களை கட்டணமின்றி இலவசமாக புதுப்பிக்க ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த தேதிக்கு பின்னரும் ஆதார் விவரங்களை புதுப்பித்துக் கொள்ளலாம். அதற்கு ரூபாய் ஐம்பது கட்டணம் செலுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே இருப்பதினால் பொதுமக்கள் அனைவருமே விரைந்து ஆதார் அட்டையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ஆதார் அட்டையை ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே புதுப்பிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கட்டணம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வசூலிக்கப்படாது. இதே நீங்கள் ஆஃப்லைனில், அதாவது ஆதார் சேவை மையங்களில் போயிட்டு ஆதார் அட்டையை புதுப்பிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கட்டணம் செலுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டையை புதுப்பிக்க முடியும். ஸோ யாரெல்லாம் ஆதார் அட்டையை புதுப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்குது. இந்த தேதிக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் புதுப்பிச்சிங்கன்னா இலவசமாக புதுப்பிச்சுக்கலாம். ஸோ யாரெல்லாம் ஆதார் அட்டையை புதுப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இலவச சேவையை வந்து பயன்படுத்திக்கோங்க.
அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டணம் செலுத்தி தான் ஆன்லைன்லேயுமே வந்து புதுப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேதிக்கு பிறகு நீங்கள் ஆன்லைன்லேயே புதுப்பிக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.